ஹாய், இன்றைக்கி நம்ம கீர்த்தி கிச்சனில் பசலைக்கீரை கூட்டு தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். குக்கரில் ஒரு கரண்டி பைத்தம்பருப்பு போட்டு மூணு விசில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். இதுதான் பருப்பு பசலை. இதுதான் வந்து நம்ம கூட்டு வைக்க போகிறோம். இப்போ பைத்தம்பருப்பு நல்லா வெந்து குழஞ்சி வந்திருக்கு. இதில் ஒரு தக்காளி பழத்தை நறுக்கி சேர்த்துட்டு பருப்பு பசலை நறுக்குனதை சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு இதை போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு குழம்பு மிளகா பொடியும் சேர்த்துடலாம். அதில் குழம்பு மிளகா பொடி போட்டு நல்லா கலந்து விட்டு இது நல்லா கொஞ்சம் கொதிச்சு வரட்டும். அதுக்குள்ளே இதுக்கு தேவையான தேங்காய் பேஸ்ட்டை அரைச்சிக்கலாம். அரை மூடி தேங்காய், கொஞ்சமாக பொட்டுக்கடல, அரை ஸ்பூன் ஜீரகம் இதெல்லாம் சேர்த்து நல்லா தண்ணி விட்டு நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்மளுடைய மிளகா பொடி வாசனை போய் கீரையும் நல்லா வெந்து வந்திருக்கு. இதில் நம்ம அதை விட்டு நல்லா க கலந்து விட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிச்சா போதும். நம்மளுடைய பருப்பு பசலை கீரை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. அடுப்பில் தாளித்து கொட்டுற கரண்டி வச்சு எண்ணெய் விட்டு கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்து பெருங்காயம் சேர்த்து தாளித்து கொட்டிடலாம். நம்மளுடைய பருப்பு பசலை கீரை கூட்டு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.